எனது பெயர் செல்வம். நாங்கள் மார்க்கெட்டில் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது ஒரு பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி சோம் ஃபார்ம் ஹவுஸ்ன்னு ஒன்று,
கரெக்டாக பேசுங்க.
அதை நமக்கு தெரியாது. ஆகையால் அந்த சோமுகா ஃபார்ம் ஹவுஸை நாங்கள் எல்லோரும் ஃபார்ம் ஹவுஸாக பிரித்து இருபத்தி ஏழு சென்ட் முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் வீதம் நாங்கள் சோமுவிடமிருந்து வாங்கினோம். அப்பொழுது அதில் எந்த வழக்குகளும் எந்த பிரச்சனையும் இல்லை. எல்லாரும் வக்கீல்கிட்ட கொடுத்து ஒப்பனிங் வாங்கி தான் அந்த இடத்தை நாங்கள் வாங்கினோம். அதுக்கு பிறகு வந்து அவர் வாங்கின பவானி சங்கருக்கு பணம் சரியாக கொடுக்காத காரணத்தினால் இப்போ அந்த அந்த இடம் வந்து ஏலத்துக்கு வந்திருக்கிறது. வர்ற பதினெட்டாம் தேதி பதினெட்டு ஆறு இருபத்தஞ்சி ஏலத்துக்கு வந்திருக்குது. அந்த ஏலத்தை நிறுத்துறதுக்காகத்தான் நாங்கள் எல்லோரும் இங்கேருந்து வந்திருக்கிறோம். முதல் முறையீடாக வந்து கலெக்டர் ஆஃபீஸை பார்த்தோம், டிஎஸ்பி ஆஃபீஸை பார்த்துட்டோம், இன்னும் இந்த லேண்டு டெவலப்மெண்ட் அவங்களையும் இப்போ பார்த்துட்டோம். அதெல்லாம் ஒன்று மேற்கொண்டு நாங்கள் ஒரு வக்கீலை வச்சு வாதாட தயாராக உள்ளோம். ஆனால் அதுக்கு இடையில இந்த ஏலத்தை நிறுத்துறதுக்கு எங்களுக்கு இந்த கவர்மெண்ட் வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும், எல்லோரும் ஆதரவு கொடுக்கணும். ஏன்னா இதில் நூறு குடும்பத்துக்கு மேலே பாதிக்கப்படுவாங்க. எல்லோரும் வந்து வசதி ரொம்ப அதிகம் இல்லாமல் மிக மிக சேமிப்பில் சேர்த்து இந்த இடத்தை வாங்கி அதில் ஒரு கனவு கண்டு உள்ளார்கள். அது எல்லாமே தலையில் கல்லை போட்ட மாதிரி இப்போ எல்லோரும் எல்லாம் வேதனையோடு இந்த இடத்துக்கு வந்து நாங்கள் துயர் துடைக்க இந்த ஆவணம் செய்ய இந்த அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நூறு பேர் நூறு பேர் வாங்கியிருக்கிறோம்.
எவ்வளோ பேர்? மதிப்பு எவ்வளோங்க ரூபாய்?
மதிப்பு வந்து இன்றைய அன்னைக்கு வாங்க முப்பத்தஞ்சு லட்சம், இன்றைக்கி ஒரு சைட்டு விலை ஒரு கோடி ரூபாய். இப்போ இந்த மதிப்பு நூறு கோடிக்கு மேலே இருக்கும் இன்றைய மதிப்பு.
நூறு பேர் சேர்ந்து நூறு கோடி ரூபாய்க்கு.
ஆமாம், இன்றைய மதிப்பு நூறு கோடி. அன்றைக்கி வாங்கும்போது முப்பத்தஞ்சு லட்சம் பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி.
இப்போ இன்னைக்கு எதுக்காக வந்திருக்கீங்க?
அதான் இது இது இந்த ஏலத்தை நிறுத்துறதுக்கும் எங்களுக்கு அவங்க அந்த எங்களுக்கு இடம் கொடுத்த மேலே ஆக்ஷன் எடுக்கிறதுக்கும் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம்.
கலெக்டர் பார்த்தீங்களா?
கலெக்டரை பார்த்தாச்சு, டிஎஸ்பி பா பார்த்தாச்சு, இப்போ லேண்ட் லேண்ட் டெவலப்மெண்ட் அவங்களையும் பார்த்தாச்சு.
என்ன சொன்னாங்க?
அவங்க வந்து ஆவணம் செய்கிறோன்னு சொல்லியிருக்காங்க.
பட்டா இதெல்லாம் நீங்கள் பேர் மாற்றி.
ஆ பட்டா பேரெல்லாம் மாற்றியாச்சு. இன்னும் இப்போ இந்த கேஸ் இதானதுக்கப்புறம் சில பேர்த்துக்கு பட்டா கிடைக்கல, பாதி பேர்த்துக்கு பட்டா கிடைச்சிருக்குது. அதனால இது வந்து எந்த விதத்துலையும் வந்து இந்த வந்து எங்களை இந்த இடம் எங்களை விட்டு போகக்கூடாது. அதுக்கு ஒரு முன்னெச்சரிக்கையாக நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம்.
ஆ இது வந்து வாங்கி நாங்கள் ஒரு.